அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவிலேயே உத்தரப்பிரதேசத்தை அடுத்து ராமனுடன் மிக நெருங்கிய தொடர்பு கொண்ட மாநிலம் என்றால் அது தமிழகம்தான். ராமர் வாழ்ந்ததற்கான பிரதான அடையாளமாக கருதப்படும் ராமர் பாலம் தமிழகத்தில்தான் இருக்கிறது. Ramayana காலத்தில் வாழ்ந்து Ramayana த்தை எழுதிய Valmiki முனிவர் ஒரு தமிழர். சீதையை மீட்க ராமனும் அவனது படைகளும் நீண்ட காலம் தங்கிய இடம் தமிழகமே. தமிழகத்தில் இருக்கிற நூற்றுக்கணக்கான ஊர்களின் பெயர்கள் Ramayana சம்பவங்களை அடிப்படையாக கொண்டு பெயரிடப்பட்டவையே. ராமர் ராவணனை சம்காரம் செய்துவிட்டு பாவத்தை போக்க சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்ட இடம் Rameshwarm. ராமர் வனவாசத்தில் இருந்தபோது தனது தந்தைக்கு முதல் தர்ப்பணம் கொடுத்த இடம் தில தர்ப்பணபுரி. ராமனுக்காக உயிரை தியாகம் செய்த ஜடாயு பறவை இறந்து புதைக்கப்பட்ட இடம் வைத்தீஸ்வரன் கோவில். ராமனின் குழந்தைகள் லவனும் குசனும் தங்கி வளர்ந்த இடம் தமிழகம். சோழர்களின் முன்னோன் ராமன் என்பதற்கு பல கல்வெட்டு ஆதாரங்கள் உள்ளன. அதன் காரணமாகவே தமிழில் Kambar, ஒட்டக்கூத்தர் என பல புலவர்களால் போட்டி வைத்து Ramayana பிரம்மாண்டமாக எழுதப்பட்டது. ராமர் கோவில் வழக்கில் 93 வயதில் நீதிமன்றத்தில் போராடி வழக்கில் வெற்றியை நிலைநாட்டி Ram janma bhoomi யை மீட்ட வழக்கறிஞர் பராசரன் Srirangam த்துக்காரர். அன்றும் இன்றும் என்றுமே தமிழகமும் ராமனும் பிரிக்கவே முடியாத இரண்டு இணைகள். நன்றி.